Hello friends, welcome to Countertop Classics. Daily idli தோசைன்னு போர் அடிச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி சாஃப்டான ஆப்பம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது டின்னருக்கோ நம்ம வந்து செய்யலாம். பாருங்கள், பார்த்தாலே டெம்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி ஹோல் ஹோலாக வரணும் ஆப்பம் அப்படின்னா எந்த அளவுகளை நம்ம வந்து மாவு அரைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். எந்த டம்ளரில் அரிசி வந்து நம்ம அளந்து எடுத்துக்கிறோமோ அதே டம்ளரில் வந்து கால் டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்திட்டு நல்லா கழுகிக்கலாம். கழுகிட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே ஒன்றா ஊற வச்சுட்டு இல்லைங்களா, அது வந்து நல்லா ஊறணும். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் பாதி அரிசி மட்டும் சேர்த்திக்கலாம். ஆப்பத்துக்கு வந்து ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான், இட்லிக்கு விட கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தால் தான் நல்லா ஹோல் ஹோலாக வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போட்டது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி இருந்தால் போதும். தண்ணி ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஊற்றக்கூடாது நிறையா. இப்போ அதே ஜாரில் மீதி இருக்கக்கூடிய அரிசியும் ஒரு மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சாதம் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்து ரெண்டும் ஒன்றா ஊற்றியாச்சு. அந்த மிக்சர் ஜார்லேயே ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அது கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ஆப்ப சோடாவே சேர்த்த வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு வந்து ஆப்பம் வந்து நல்லா ஹோல் ஹோலாக நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து டப்பர் வேறு இருக்கிறனால வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா காலையில் வந்து நம்மளுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நம்ம கலந்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு மாவு, அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹோல் ஹோலாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஆப்ப சோடாவே நான் சேர்த்துல, நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கோங்க. நான் வேற ஒரு பவுலில் சேர்த்தி தண்ணி கொஞ்சமாக கலந்துருக்கிறேன், மாவு ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு தேங்காய் சட்னி தாளிப்பு எடுத்து கொட்டிடலாம். தேங்காய் சட்னி தான் ஆப்பத்துக்கு வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். தேங்காய் பால் வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள் ஆப்பம் எப்படி இருக்குன்ட்டு, ஹோல் ஹோலாக நல்லா ஊற்றி எடுக்கிறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
துளி கூட எண்ணெய் இல்லாமல் இந்த மாதிரி கடாயில் நம்மளுக்கு மாவு வந்து நான் ஒரு கரண்டி மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி வைக்கிறேன். ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு ஹோல் ஹோலாக வந்திருக்கு பாருங்கள். ஆப்ப சோடாவே சேர்த்துல, நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கோங்க. இப்போது கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி ஆப்பம் செய்யணுன்னா இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டான ஆப்பத்துக்கு வந்து கொண்டக்கடலை குருமா வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். தேங்காய் பால் வச்சு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு என்ன வேணாலும் சைட் டிஷ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ ஆப்பம் வேணாலும் பத்தே நிமிஷத்தில் வந்து ஊற்றி எடுத்துடலாம். இந்த ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் சட்னி தான் சூப்பர் காம்பினேஷனாக இருக்குன்ட்டு நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஆப்ப ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.